ஒரு நல்லவனா இருப்பான். அந்த அவங்க வந்து புலம்புறதை நம்ம காதாலே கேட்க முடியும். அப்பா நல்லவன்பா, அவனுக்கு போய் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு கடவுள் அப்படின்றத நம்மளே கேட்டிருப்போம். இந்த மாதிரி நல்லவர்களுக்கு ஏன் கஷ்டம் வருது குருஜி?
இறைவன் கஷ்டத்தை கொடுத்தானா, ஆனால் அதே இறைவன் அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எதனா ஒரு வழியில் உதவுவார். ஒருத்தன் சொல்லுவான், நீ கவலைப்படாதீங்க, உன் பிள்ளை நான் படிக்க வைக்கிறேன். இறைவனை பற்றி யோசிங்க, அவன் கஷ்டத்தையும் கொடுப்பான், அள்ளியும் கொடுப்பான். ஆனால் அந்த அள்ளி கொடுக்கும்போது நீங்கள் அதை தாங்குற சக்தி உங்களுக்கு இருக்கணும். இப்போ இந்த பரீட்சையை நீங்கள் பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு அந்த பொக்கிஷம் கிடைக்கும். 10 கார் வச்சுருக்காரு, போனால் வண்டி வந்தால் வண்டி, பிரான்ச் பிரான்ச்சாக தமிழ்நாடு ஃபுல்லாக கடை இருக்குது. எப்படி வந்தது? மேலே வந்து கொண்டு வந்தாரா? இல்லை யாருன்னா ஹெல்ப் பண்ணாங்களா? இல்லை யாருன்னா கொடுத்தாங்களா? கஷ்டம் கொடுக்குற இறைவன் தான் பொக்கிஷத்தையும் கொடுப்பான்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Malik Guruji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
நிறைய நல்ல தகவல்கள், நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச், ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் நம்ம செஞ்சா லைஃப்ல வெற்றி கிடைக்கலாம் அப்படின்னு நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கஷ்டம். கஷ்டங்கிறது பொதுவா எல்லாருக்குமே வரும். குறிப்பா நல்லவங்களுக்கு கஷ்டம் வருது. ஒரு நல்லவனா இருப்பான், அந்த அவங்க வந்து புலம்புறதை நம்ம காதாலே கேட்க முடியும். அப்பா நல்லவன்பா, அவனுக்கு போய் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு கடவுள் அப்படின்றத நம்மளே கேட்டிருப்போம். இந்த மாதிரி நல்லவர்களுக்கு ஏன் கஷ்டம் வருது குருஜி?
நல்லா கேட்டீங்கம்மா. நிறைய பேர் மனசில் இந்த ஒரு எண்ணம் இருக்குது, நான் நல்லா இருக்கேன் பை, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, எவனையுமே நான் கெடுத்ததில்லை, சூனியம் ஏவல் பில்லி சூனியம் எந்த கெடுதலும் பண்ணதில்லை, எவனுக்கும் முதல்ல குத்தலை, எந்த கெடுதலும் பண்ணல, எவன் சொத்தையும் ஆசைப்படல, எவன் நகை நட்டுக்கும் ஆசைப்படல, எவன் பதவிக்கும் ஆசைப்படல, எவன் பொண்ணுக்கும் ஆசைப்படல. ஆனால் எனக்கு மட்டும் என் கஷ்டம். நான் கடுமையாக உழைக்கிறேன், கடுமையாக சம்பாதிக்கிறேன், கடுமையாக கஷ்டப்படுறேன், ஆனால் கையில் காசு நிற்கல. ஆனால் எனக்கு மட்டும் கடன் வருது. ஒரு ஒரு விஷயமும் அளவுக்கு மீறி எனக்கு கடன் வருது, அளவுக்கு மீறி எனக்கு கஷ்டம் வருது. இறைவன் ஏன் இது எனக்கு கொடுக்குறான்? இதுதான் எல்லார் மனசுலையும் ஒரு பிரச்சனை. நல்லா கேட்டுக்கங்கம்மா. கஷ்டம் எங்கே கொடுக்குறானோ அங்கே தான் இறைவன் இருக்கிறான். இவ்வளோதான் கான்செப்ட். எப்படி கஷ்டம் கொடுக்குறானோ அங்கே தான் இறைவன் இருக்கிறான்.
எங்க கஷ்டத்தை கொடுக்கறாரோ.
ஏன் அப்படின்னா, நான் ஒரு உன் சுமையை கொடுக்குறேன். இப்போ எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஒரு டீச்சர் இருக்காங்க. டீச்சர் கொடுக்குற பாடம் நினச்சா நார்மலாக ஏபிசி ஏலேருந்து நீ இசட் வரை எழுத சொன்னால் 27 லெட்டர் கொஞ்ச நேரத்தில் குழந்தைங்க அந்த லெட்டர் கலர்னு எழுதி முடிச்சிடுறாங்க. எழுதிடுவாங்களா இல்லையா?
ம்.
எழுதிடுவாங்க. இதே டக்குன்னு ஒரு மேக்ஸ் கணக்கு எழுத சொல்லுங்களேன், முழிக்குங்க. கடுமையான பயிற்சி, நல்ல வார்த்தை கவனிச்சிக்கோங்க. அந்த ஸ்கூலில் அந்த டீச்சரு ஈஸியான ஒரு பாடத்தை கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க பசங்க, உடனே கிளாப்ஸ் வாங்கிப்பாங்க. செகண்ட் பாடம் என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையாக கொடுப்பாங்க. சில பிரில்லியண்ட்டான பசங்க பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிச்சிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பேபேன்னு முழிக்குங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன பண்ணுவாங்க, இன்னும் கடுமையாக குடிப்பாங்க, எல்லாரும் முழிப்பாங்க. ஆனால் அதுக்கான விஷயம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அது இங்கே ஏறாது. ஸோ ஒரு டீச்சர் ஒரு 10க்கு 10 ரூமில் ஒரு 10 50 பசங்களை பாடம் எடுக்கிற டீச்சரு சின்னதுலேருந்து கடுமையான ஒரு கிளாஸ் உனக்கு கொடுத்தாதான் நீ வாழ்க்கையில் முன்னேறுவ, படிப்ப, மார்க் எடுப்ப, கிரேட் எடுப்ப, ஃபஸ்ட்டில் வருவேன்னு யோசிக்கும் போது உன்னை படைத்த
இறைவன்.
இறைவன் கஷ்டம்னு உன்னை நீ கண்டாதான் நீ மோட்சமே பட முடியும். நீங்கள் 100 ரூபாய்க்கு நீ கஷ்டப்பட்டால் மட்டும்தான் பணன்ற உன்கிட்ட பணம் வரும்போது அதை நீ தக்க வச்சுக்க தெரியும். இவ்வளோதான் கான்செப்ட். விவசாயி விதைச்சி கருவடை பண்ணி இப்போ நீங்களே கேளுங்க, எவ்வளோ இப்போ சொசைட்டியில் மீடியாவில் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் ஆர்ஆர் பிரியாணி பாய் அவர் எடுத்துங்க, அந்த ஐயாவை ரோட்லாம் சொல்கிறாரு, நான் ரோட்டில் நின்று நான் டீ விற்றுருக்கேன், நான் ரோட்டில் நின்று பிரியாணி விற்றுருக்கேன், கடை கடையாக விற்றுருக்கேன்னு. இன்றைக்கி அவர் பங்களாவை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்குது, 10 கார் வச்சுருக்காரு, போனால் வண்டி வந்தால் வண்டி, பிரான்ச் பிரான்ச்சாக தமிழ்நாடு ஃபுல்லாக கடை இருக்குது. எப்படி வந்தது? மேலே வந்து கொண்டு வந்தாரா? இல்லை யாருன்னா ஹெல்ப் பண்ணாங்களா? இல்லை யாருன்னா கொடுத்தாங்களா? கஷ்டம் கொடுக்குற இறைவன் தான் பொக்கிஷத்தையும் கொடுப்பான். ஃபஸ்ட்டு கஷ்டத்தை தான் கொடுப்பான். அந்த கஷ்டத்தை நீ மீண்டு வரணும் ஐயா, அந்த கஷ்டத்தை நீ எதிர்கொள்ளணும். எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் அதை நீ எதிர்கொள்ளணும். எவ்வளோ பெரிய சுமை வந்தாலும் அதை நீ தாங்கணும். ஒரு கையே போனாலும் சரி நீ அதை தாங்கணும். உன் கை போகணுன்ற விதி இருந்தால் போயே தீரும், உயிர் போகணுன்ற விதி இருந்தால் போயே தீரும். ஆனால் ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை நீ தாண்டினா அடுத்தது உனக்கு யோகம்தான். இறைவன் கிட்டே நீங்கள் செல்லணும், நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், நான் பணக்கார வாழ்க்கை வாழணும், நான் யோகக்காரனாக வாழணும், சூப்பராக வாழணும்னா முதல்ல நீ வாழ்க்கையில் கஷ்டப்படணும். இங்கே சின்ன வயசுலேருந்து நீங்கள் விதைக்கும் போதே கஷ்டப்பட்டவங்க தான் இன்றைக்கெல்லாம் டாப்பில் இருக்காங்க. சொல்லுங்கள். இப்போ சரவணா ஸ்டோர் எடுத்துங்க, ஐயாவை என்ன பண்ணார்? இங்கே வரும்போது எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தார்? இப்போ எங்கே இருக்கார்? திரும்பி பார்க்குறதுல அவர் முகம்தான். எல்லா பிராண்ட்லேயும் அவர் இருக்கார், எல்லா வீட்டு படத்துலையும் அவர் இருக்கார், எல்லா காலண்டர்லேயும் அவர் இருக்கார், வாங்குற பாத்திரத்துலேருந்து வாங்குற நகையிலேருந்து அவர் தான் இருக்கார். இருக்கார்ல?
ஆமா.
பின்ன இப்போ இருக்கிற சிஎம்ஆர் எல்லாம் எவ்வளோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இவங்களாம் எப்படி வந்தாங்க? இப்போ கர்நாடகாவில் சூப்பர் ஸ்டார் இருந்தார், 36 வயசில் தமிழ்நாட்டில் வந்து படத்தில் நடிக்க வச்சார். இது 50 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள் எத்தனையோ கோடி சம்பளம் போயிட்டுருக்கு. அப்போ அவர் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். கஷ்டம் யாருக்கு வருதோ அவன் வாழ்க்கையில் முன்னேறான்னு அர்த்தம். மக்களே ஒன்று சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பேனிக் ஆகாதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க, ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த 10 வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா மீதி இருக்கிற காலம் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நீங்கள் அழுவுறீங்கன்ற ஒரு சூழ்நிலை வந்தால் நாளைக்கு சிரிக்க போகிறீங்கன்ற அர்த்தம். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நீங்கள் டே ஃபுல்லாக ரொம்ப பேடாக போகுதுன்னா நெக்ஸ்ட் டே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்னு அர்த்தம்.
இறைவன் என்னடா நம்மளுக்கு இவ்வளோ ஒரு சோதனை கொடுத்துட்டானே, இவ்வளோ ஒரு கடுமையான ஒரு பயிற்சி கொடுத்துட்டானே, நம்ம எப்படா இதை வந்து வீடுறது, நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையே. சிம்பிளாக எடுத்துங்கம்மா, 3 குழந்தைங்க, ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆக்சிடென்ட் விபத்தில் இறந்துடுறாரு. 3 குழந்தைங்க வச்சு அந்த அம்மா நிற்கிது. அந்த அம்மாவுக்கு நாலேஜே இல்லை, நமக்கு நாலேஜ் கிடையாது.
நாலேஜ் கிடையாது,
3 குழந்தைங்க இருக்குது. இதை வளர்த்து ஆளாக்கி சொசைட்டியில் நிப்பாட்டணும். ஆனால் இந்த அம்மாவுக்கு ஏபிசிடி கூட தெரியாது. வீட்டு வேலை செய்கிறாங்க, மாதமே 5000 சம்பளம். அந்த 3 பேரை படிக்க வைக்கணும். எப்படி படிக்க வைப்பாங்க? இறைவன் கஷ்டத்தை கொடுத்தானா? ஆனால் அதே இறைவன் அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எதனா ஒரு வழியில் உதவுவார். ஒருத்தன் சொல்லுவான், நீ கவலைப்படாதீங்க, உன் பிள்ளை நான் படிக்க வைக்கிறேன். ஒரு பையன் சொல்லுவான், நான் படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறேம்மா, நான் வேலை செஞ்சு தான் படிக்கிறேம்மா. அந்த இடத்துல ஒரு வேலை கொடுப்பான், அந்த இடத்துல ஒரு பதவி வரும், அந்த இடத்துல நல்ல பேர் வரும், உங்களுக்கு ஒரு எதனா ஒரு வகையில் ஒரு லைன் கிடைக்கும், ஒரு பிஸ்னஸ் கிடைக்கும், இல்லை உதவுறதுக்கு ஆள் வருவாங்க. எப்படி இறைவன் வந்து ஒரு கண்ணை முன்னொரு கண்ணை திறக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான்னா ஒரு பொக்கிஷத்தை கொடுப்பாமா. அதனால் மக்களே தயவு செஞ்சு சொல்கிறேன், ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன். எது நடந்தாலும் வாழ்க்கையில் எல்லாம் நன்மைக்கேன்னு மட்டும் நினைங்க. எதை பற்றியும் பயப்படாதீங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, உங்கள் தகுதிக்கு மேலே, உங்கள் பதவிக்கு மேலே, உங்களோட ஃபேமிலிக்கு மேலே கஷ்டமே வந்தாலும் சரி, என்னால் முடியண்டா, என்னை படைச்ச இறைவன் இருக்கான மட்டும் யோசிங்க. வேறு எவனை பற்றி யோசிக்காதீங்க. இறைவனை பற்றி யோசிங்க. அவன் கஷ்டத்தையும் கொடுப்பான், அள்ளியும் கொடுப்பான். ஆனால் அந்த அள்ளி கொடுக்கும்போது நீங்கள் அதை தாங்குற சக்தி உங்களுக்கு இருக்கணும். இப்போ இந்த பரீட்சையை நீங்கள் பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு அந்த பொக்கிஷம் கிடைக்கும். ஒரு புதையல் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய தடை இருக்குமா, அந்த தடையெல்லாம் நீங்கள் தாண்டணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வயல் வரும், அப்புறம் தண்ணி வரும், ஆறு வரும், மலைகள் வரும், நண்டு வரும், தேள் வரும், பாம்பு இருக்கும். இவ்வளவோ நீங்கள் தடைகள் தாண்டி போனால் தான் அந்த பொக்கிஷத்தை எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
கண்ணுக்கு தெரிகிற பொக்கிஷத்தை நீ எடுக்கும்போது, இவ்வளோ கடமையை தாண்டும் போது, வாழ்க்கையில் ஒரு பொக்கிஷம் வரப்போகுதுன்னா சும்மா வந்துடுமா? கஷ்டம் வரும்ல, அந்த கஷ்டம் தான் இது. இவ்வளோ தான் சிம்பிள். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். எல்லாரும் இறைவன் பாதையில் செல்லுவோம்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க. கஷ்டங்கிறது இயற்கை, அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு அருமையான பதிவா கொடுத்தீங்க. அனைவருமே இறைவன் பாதையில் செல்வோம். நன்றி குருஜி.
நன்றிம்மா.